அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமே நம. குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க.
பருமலை தவறாது பெய்யட்டும்.
பருவமழை தராது போயிட்டும் முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிமே நடைபெறவும், இதற்கு பொருளத்தை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடிபணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கி அந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய அந்த நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடிலாசன் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
18/7/2025 வெள்ளி-கிழமை மதிய உணவாக சாம்பார்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் மற்றும் கூட்டு வழங்கப்படுகிறது. குடிநீர். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு ரெகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குழப்பத்தில் மற்றும் பட்டனையா இசக்கியம்மாளம்மா தம்பதியர்கள் மகள் ரேகன்சி குடும்பத்தார்கள் இன்று பட்டனையா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் பட்டனையா அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும்னு வாங்கிட்டு குடும்பத்தோடு வந்திருக்கிறாங்க. மற்றும் டாக்டர் பரமசிவன் ஐயா முத்துலட்சுமி அம்மா அவர்களின் பேத்தி ஹரிணிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் குழந்தை ஹரிணிக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். இன்றைய அன்னதான உபயதாரர் அனைவருக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொண்டாட வெற்றியடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா குருநாதர் வந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசை கொடுத்த இந்த இடத்துல ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் நிருபம் நடைபெற அன்னதானமா வாங்கி வாங்கி
அங்கே போய் வாங்கிக்கோங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் போகும்போது வாங்கிட்டு போங்க. ஊறுகாய் ரெடி பண்ணி நிறைய கொடுப்போம்.
வாங்கிக்கம்மா.
வாங்க, அங்கே போய் வாங்கிக்கோங்க.
சாப்பிட அங்கே ஊருக்கு வாங்கிக்கோங்க.
அக்கா, எங்கே போய் கூட்டுக்காய் வாங்கிக்கோங்க அக்கா.
வாங்கிக்கோங்க. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு பட்டனையா இசக்கியம்மாளம்மா தம்பதியர்கள் மகள் ரேகன்சி குடும்பத்தார்கள் இன்று பட்டனையா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோங்க.
மற்றும் உயர்திரு ரெகுபதிஐயாபானுமதிஅம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகனா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பத்தில்.
வாங்க எடுத்தாரேன். இங்கே வாங்க,
மற்றும் உயர்திரு டாக்டர் பரமசிவம் ஐயா முத்துலட்சுமி அம்மா தம்பதியர்கள் பேத்தி ஹரிணிக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்கிக்கோங்க.
பிறந்த நாள் காணும் ஹரிணிக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும் வேண்டுகிறோம். முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்கம்மா. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா? வாங்க, சாப்பிட போகிறீங்களா?
அக்கா கொடுக்க சொல்றீங்களா?
வாங்க எடுத்தாரேங்க, வாங்க எடுத்தாரேங்க.
ஏக்கா வாங்க
எடுத்து கொண்டாங்க, அதை வாங்கிட்டாங்க.
அம்மா, இதை வாங்கிடுங்கம்மா, சுடுது. இந்தாங்க.
அவங்களுக்கு கொடுத்தாங்க. அம்மா இங்கே வாங்க. அம்மா இங்கே வச்சாச்சு உங்களுக்கு.
சரிம்மா, அங்கே உங்களுக்கு வச்சாச்சு. அண்ணா வாங்க. சரி சரி சரி.
பிளேட் ஒன்று, பிளேட் ஒன்று.
ஆமாம், நீங்கள் இப்போ லேட்டாக வருவீங்க.
சாப்பிட தட்டில் வேணுமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
பிளேட் வேணும்.
இங்கே நின்னதை பார்த்துட்டா? ஓ ஆமாம், பார்ப்பாங்க லைவ்ல போங்க. ஓ உங்களுக்குன்னு சொன்னா
இது வாங்கிக்கோங்க.
லைவை பார்த்து உடனே அடிச்சிட்டாங்களோ. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
ஒரு பிளேட் வரணும்.
ஓ மகன் பீஸாயிரம் ஆறு முருகா.
அம்மா, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது, மாங்காய் ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
வரிசையில் வாங்க, வரிசையில் வாங்க, வரிசை போங்க, வரிசை போங்க.
நவுண்டு போங்க, நவுண்டு போங்க.